வணக்க நண்பர்களே இந்த வீடியோவில் ஒன் பிஹெச்கே நியூ ஹோச பற்றி பார்க்க போகிறேங்க இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு வீரவாண்டி பிரி பக்கத்தில் சாமனாக்கின் பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்டிலிருந்து சுமார் மூணு கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க சாமனாக்கின் பஸ் ஸ்டாப் இருந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்குங்க லேண்ட் ஏரியா ரெண்டு சென்ட்டுங்க பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் எழுநூறுங்க இந்த வீடு வெஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின்டோர் வச்சு கட்டியிருக்காங்க டிடிசிபி அப்ரூல் இருக்குதுங்க பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க இந்த வீட்டுடைய மொத்த விலை முப்பத்தி எட்டு லட்சங்க சிறிது குறைக்கப்படும் இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கால் பண்ணுங்க விசிட் பண்ணுங்கள் தேங்க்யூ